இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தறிகெட்டு வந்த பள்ளி வாகனம், எதிர் திசையில் வந்த மினிவேன், டிரைவருக்கு நடந்தது என்ன? நொடியில் காவு வாங்கப்பட்ட உயிர். வேலூரில் சோகம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த சமத் உசேன், முப்பத்தி ஒரு வயதான இவர் சென்னராயன் பள்ளி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் மினிவேன் ஓட்டி வந்தார். அந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளை காலையில் வீட்டிலிருந்து அழைத்து செல்வதும் மாலையில் பள்ளி முடிந்ததும் வீட்டுக்கு அழைத்து செல்வதும் வழக்கம். சமத் ஹுசேன் தனது ஓட்டுநர் தொழிலில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். அந்த வகையில் கடந்த பனிரெண்டாம் தேதி மாலை நேரத்தில் சமத் ஹுசேன் தன்னுடைய மினி வேனில் தனியார் பள்ளியிலிருந்து மாணவர்களை ஏற்றிக்கொண்டு குடியாத்தம் அடுத்த காந்தி நகர் வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வாகனத்தை அதிக வேகத்துடன் இயக்கி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனிடையே பேரணாம்பட்டு பகுதியிலிருந்து வந்த மற்றொரு மினி வேன் குடியாத்தம் வழியாக காட்பாடி நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தது. இந்த இரண்டு வாகனங்களும் வெவ்வேறு பகுதியிலிருந்து ஒரே இடத்திற்கு வந்துள்ளன. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் சமத் ஹுசேன் ஓட்டிச் சென்ற வாகனமும் எதிர் திசையில் வந்த மற்றொரு வாகனமும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்தில் டிரைவர் சமத் ஹுசேன் பலத்த காயமடைந்து அந்த வாகனத்திலேயே சிக்கிக் கொண்டார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வாகனத்தில் சிக்கிய டிரைவர் சமத் ஹுசேனை மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த சமத் ஹுசேன் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குடியாத்தம் நகர போலீசார் உயிரிழந்த நபரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் இந்த விபத்து நடந்த சமயத்தில் பள்ளி வாகனத்தில் ஐந்து மாணவர்கள் மட்டுமே இருந்ததால் அவர்களுக்கு எந்த காயங்களும் ஏற்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. மற்றொரு மினிவேனை ஓட்டி வந்த டிரைவர் சிறு காயங்களுடன் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பொதுவாக பள்ளி கல்லூரி பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்கள் சீரான வேகத்தில் வாகனங்களை இயக்க வேண்டும் என வட்டார போக்குவரத்து துறை மற்றும் மாவட்ட நிர்வாகங்களால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை பெரும்பாலான ஓட்டுநர்கள் கடைபிடித்தாலும் கல்லூரி பேருந்துகளை இயக்குபவர்கள் கடைபிடிப்பதில்லை. பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு காலையிலும் மாலையிலும் பயங்கர வேகத்துடன் வாகனங்களை இயக்குவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதே நேரம் கல்லூரி பேருந்து ஓட்டுநர்களைப் போலவே பள்ளி பேருந்து ஓட்டுநர்கள் சிலரும் விதிமுறைகளை கடைபிடிக்காமல் வாகனங்களை இயக்குவது அதிகரித்து வருகிறது. இனி இதுபோன்ற விபத்துக்கள் நடக்காமல் இருக்க கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
இருங்க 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 ஒரே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.